Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் பேக் டு பேக் அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோடைய அந்த வீடியோ வந்தாச்சு, கேரக்டர் ரிவீலிங் வீடியோ வந்தாச்சு. ஸோ சூப்பர் காப்கான அந்த வீடியோவை லைக்கா நிறுவனம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ பார்க்கும் போதே நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா எப்படா இந்த படத்தை தேட்டரில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கு வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எகிருது. நேற்று வந்து அமிதாப் பச்சன் அவர்களுடைய வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ இன்னைக்கு வந்து ரஜினி சாரோடைய வீடியோ ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் அவங்க சொன்னது எல்லா வீடியோ வந்தாச்சு, எல்லா முக்கியமான கேரக்டரும் அவங்க வந்து ரிவீல் பண்ணிட்டாங்க. லாஸ்ட்டாக இப்போ ஃபைனலாக ரஜினி சாரோட வீடியோ வந்தாச்சு. இன்னைக்கு ஈவினிங் ஆடியோ லான்ச் நடக்க போகுது. விழா மேடை பக்காவாக ரெடியாக இருக்கு. ஃபேன்ஸ்லாம் உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாரும் உள்ளே விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொருத்தவங்க அவங்களோட டிக்கெட்ஸ்லாம் எடுத்து ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் போட்டுட்டு நாங்கள் உள்ளே போகிறோம், நாங்கள் ஆன் the வேல வந்துருக்கோம், நாங்கள் இப்போ தான் சென்னை என்ட்ரியாக இருக்கோம், நாங்கள் இன்னும் த்ரீ ஹவர்ஸில் உள்ளே போயிடுவோம்னு சொல்லிட்டு அவங்களோட எக்ஸைட்மெண்ட் வந்து பகிர்ந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அந்த ஸ்டேஜ்லாம் வந்து அங்கே உள்ளே போனவங்கலாம் ஃபோட்டோ எடுத்து எல்லாமே ட்விட்டரில் ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் போட்டுருக்காங்க, வாட்ஸ்அப்லலாம். ஸோ அந்த ஸ்க்ரீன்ஷாட் தான் நீங்கள் பார்த்துன்னு இருக்கீங்க. இதை தாண்டி இப்போ ஒரு லேட்டஸ்டான தகவல், அதாவது இப்போ இந்த படத்தோட வேட்டையன் படத்தோடைய ரன் டைம் ரிவீல் ஆயிருக்கு. ஒரு ரஃப் காப்பிக்கான ரன் டைம் வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட அது ஃபைனல் காப்பி தான் வச்சுங்களேன். ஸோ அதில் மேபி ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி அஞ்சு நிமிஷம் பின்னாடி அப்படி மேபி வரலாம், இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ரிம் பண்ணி வரலாம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இந்த படமும் நமக்கு வந்து ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரம் ஓடக்கூடிய ஒரு படமாக தான் இருக்குது. அதாவது டைட்டில் கார்டு என் கார்டெல்லாம் சேர்த்து தான் சொல்கிறேன் நான். இந்த படத்தோட ரன் டைம் ரெண்டே முக்கால் மணி நேரம் ரஃப்லி அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. இன்னும் ஃபைனல் கட் இன்னும் முடிவாகல. ஸோ ஃபைனல் கட்டு என்னன்றது அந்த ஃபைனல் காப்பின்றது அந்த மாஸ்டர் காப்பின்னு ரெடி ஆகல. ஸோ இப்போதைக்கு ரஃப் காப்பிக்கு மட்டும் ரெண்டே முக்கால் மணி நேரமா. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம், செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு மணி நேரம் இருபத்தஞ்சு நிமிஷம் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அடுத்தடுத்த அப்டேட்ஸ்லாம் இன்னைக்கு வரப்போகுதுங்க. தலைவர் என்ன பேச போறாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்கோம். நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.